السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்புனித மிகு விழாவிற்கு தலைமையேற்றிருக்கும் ஹஸரத் பெருந்தகைகளே, மாணவ கண்மணிகளே, ஆண்டோர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சலாத்தினை கூறி என்னுடைய உரையை துவங்குகின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனிடமிருந்து பெற்ற இந்த தீனுல் இஸ்லாத்தை சஹாபாக்களிடத்தில் தந்தார்கள். சஹாபாக்கள் தாபியீன்களிடத்தில் தந்தார்கள். தாபியீன்கள் தபா தாபியீன்களிடத்தில் தந்தார்கள். அவர்கள் உலமாக்களிடத்திலே தந்தார்கள். இன்று வரை கல்வியை உயிரோட்டமாக வைத்திருக்கக்கூடிய ஒரு பொறுப்பை அல்லாஹ் ஆலிம்களிடத்திலே வழங்கி இருக்கின்றான். மனப்பாடம் செய்வார்கள். இன்று மூன்று பட்டமளிப்பு ஆலிம் பட்டமளிப்பு விழாவுடன் சேர்த்து ஐந்து பேர் குர்ஆனை மனப்பாடம் செய்கின்றார்கள். ஒரு காலத்திலே ஹாஃபிஸ் மதரசாக்கள் எண்ணி விடலாம், விரல் விட்டு எண்ணி விடலாம். இத்தனை மதரசாக்கள் தான் இருக்கின்றது, இடமும் கிடைக்காது. ஆனால் இன்று பட்டி தொட்டிகள் எல்லாம் அனைத்து பள்ளிவாசல்களும் வெறும் தொழுவதற்காக வேண்டி அல்ல, அது மனப்பாடம் செய்வதற்காக வேண்டி அஸ்ஹாபு சிஃபாக்களுடைய அந்த தியாகத்தை நினைவு கூறும் வண்ணமாக கல்வி கூடமாக பள்ளிவாசல் காட்சி தருகிறது என்று சொன்னால் இது இறைவன் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான். அது மட்டுமல்ல, இப்போது ஒரு புதிய நடைமுறை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஒரு நாளிலே ஒரு குர்ஆன் முழு முடிக்கக்கூடிய நிகழ்ச்சி அன்றாடம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. ஷவ்வால் மாதம் வந்துவிட்டால் ஒரே நோட்டீஸ்களிலே வாட்ஸ்அப்பிலே பார்க்கின்றோம், ஒரு நாளிலே குர்ஆன் நாளைக்கு நடக்க போகுது பெரிய குளத்திலே, நேற்றும் நடந்தது, முந்தா நாள் நடந்தது. ஒரு நாளிலே குர்ஆன் ஓதி ஒரு சாதனை. குர்ஆனில் தப்பில்லாமல் ஓத வேண்டும் என்ற அந்த ஒன்றை இன்று உம்மத்து நமக்கு நடைமுறைப்படுத்தியிருக்கின்றது. சாத்தியமா என்று ஒரு ரக்காத்திலே தராவி தொழுத சாதனை பார்த்திருக்கின்றோம். தர காயல்பட்டினத்தில் நடந்தது. இரண்டாவது ரக்காத்துல குல் அல்லாஹ் ஓதி முடித்தார்கள். இதெல்லாம் நடக்குமா என்று கேட்டால் இறைவன் நாடினால் நடக்கும். ஒரு நாளிலே தவறில்லாமல் குர்ஆனை ஓத முடியுமா என்று சொன்னால் ஓத முடியும் என்பதை அல்லாஹ் நமக்கு ஞாபகப்படுத்தியிருக்கின்றான். கண்ணியமிக்கவர்களே, மிஷ்காத் ஷரீஃபில் வருகின்றது, சில சஹாபாக்கள் குர்ஆனை எப்படி மனப்பாடம் செய்வார்கள்? காஃப் வல் குர்ஆனில் மஜீத் என்று ஒரு சூரா வருகின்றது. இருபத்தி ஆறாவது ஜுஸில ஒரு சஹாபி உம்மு ஹிஷாம் என்ற ஒரு பெண்மணி, அவங்க பெண் சஹாபி சொல்றாங்க, மிஷ்காத்துல நூத்தி இருபத்தி மூணாம் பக்கத்துல அந்த ஹதீஸ் வருது. அன் உம்மி ஹிஷாமின் காலத், உம்மு ஹிஷாம் என்ற அந்த பெண்மணி சொல்கின்றார்கள், மா அகல்து காஃப் வல் குர்ஆனில் மஜீத் இல்லா அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
யக்ரஉஹா குல்ல ஜும்அத்தின் அலல் மிம்பரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வாரம் ஜும்மாவுல குத்துபால ஓதுவாங்க, காஃபுல் குர்ஆனில் மஜீத்ங்கிற சூரா ஓதுவார்கள். அதை கேட்டு கேட்டு நான் மனப்பாடம் செய்து விட்டேன். இது ஒரு பக்கம் ஒரு சஹாபி. இன்னொரு சஹாபி அறிவிக்கின்றார்கள், ஃபராஃபிசா என்ற சஹாபி. மிஷ்காத்திலே எண்பத்தி ஒன்னாவது பக்கத்திலே இந்த ஹதீஸ் வருகின்றது. மா அகல்து சூரத்த யூசுப் இல்லா மின் கிராத்தி உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு என் இய்யாஹா ஃபி சுப்ஹி மின் கஸ்ரத்தி மா யுரத்திதுஹா. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சுபுஹ் தொழுகையிலே இந்த சூறாவை அதிகமாக ஓதுவார்கள், சூரத்து யூசுஃபை, அதுவே நான் மனப்பாடம் செய்து விட்டேன் என்று அழகாக சொல்லி காட்டுகின்றார்கள். மார்க்கம் அர்ப்பணிக்கின்றது, ஆபீஸ்களை அர்ப்பணிக்கின்றது, ஆலிம்களை அர்ப்பணிக்கின்றது. ஷாபான் மாதம் வந்துவிட்டால் மற்ற யூனிவர்சிட்டிகளை பார்க்கின்றோம், டாக்டர்கள் அர்ப்பணம் செய்யப்படுகின்றார்கள், பெரும் பெரும் வல்லுநர்கள், கம்ப்யூட்டர் இன்ஜினியர். அதே போன்று மதரசாக்களிலே அல்லாஹ் தாலா குர்ஆன் ஹதீஸை அறிந்த, துல்லியமாக அறிந்த, ஒவ்வொன்றையும் விரல் நுணுக்கமாக அறிந்த ஆலிம் பெருமக்களை, தவறில்லாமல் குர்ஆனை பிழை இல்லாமல் தஜ்வீதுடன் ஓதக்கூடிய ஹாஃபிஸ் பெருமக்களை அர்ப்பணிக்கிறது இந்த சமுதாயம். இதற்கு மதரசா தான் தேவை. மதரசாவிற்கு நீங்கள் எல்லாம் உதவி செய்யக்கூடிய காரணத்தினால் ஒவ்வொருவரும் கடமையாக உணர்கின்றீர்கள். மதரசா யாரோ யாருடைய மதரசா அல்ல, தன்னுடைய மதரசா என்ற உங்களுடைய உணர்வும் இதற்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கின்றது. நன்மைகள் உங்களை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். சொல்லுவார்கள் அல்லாமா அலிமியான் அபுல் ஹசன் அலி நத்வி அவர்கள் ஒரு கட்டுரையில எழுதுகின்றார்கள், முகலாய சாம்ராஜ்யத்திலே அக்பர் இருந்தான். மோசமான ஒரு தீன இலாஹி என்பது கொண்டதெல்லாம் தெரியும் நமக்கு. இஸ்லாத்தையே கலங்கப்படுத்தி கொண்டிருந்த அக்பருடைய அந்த அமைச்சரவையிலே அடுத்து அவுரங்கசீப்பை அமர வைத்த இந்த ஆலிம்கள் தான் என்று சொல்வார்கள். அதே இடத்திலே மோசமான ஆட்சியிலே அப்படியே மாற்றி அவுரங்கசீப் போன்ற ஆலம்கிரி, ஃபத்தாவா ஆலம்கிரி என்ற ஃபத்வா எழுதக்கூடிய அந்த அமைப்பு வந்துச்சு. அதே ச-, ச-, சபைதான், அதே முகலாய சாம்ராஜ்யம் தான். கொஞ்சம் ஒரு நாளைக்கு முன்னாடி அவங்க தாதாவுடைய காலத்துல எப்படி இருந்துச்சு, அப்படியே நேர் மாற்றமாக அவுரங்கசீப்புடைய தலைமையில் வந்தபோது ஃபத்வா எழுதப்பட்டது. இன்று வரை ஃபத்தாவா ஆலம்கிரி என்று அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதிய அந்த ஃபத்வாக்கள் இங்கு ஃபத்வாவாக தரப்படுகின்றது என்று சொன்னால் நாம் யோசிக்க வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மிஷ்காத்துல முப்பத்தி ஏழாவது பக்கத்துல வருது, அல்லாஹ் தஆலா அஜ்வது ஜூதன், கொடையாளியிலேயே மிகப்பெரிய கொடையாளி அல்லாஹ் தான். இது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ்வுக்கு அடுத்து மிகப்பெரிய கொடையாளி யார்? சும்மா அன அஜ்வது பனி ஆதம், எல்லா மனிதர்களிலும் அதிகம் கொடையாளி நான் தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனக்கு அடுத்து யாரு? அஜ்வதுஹும் மின் பஅதி, எனக்கு பிறகு மிகப்பெரிய கொடையாளி யார் என்று தெரியுமா? சொன்னார்கள், ரஜுலுன் அலிம இல்மன் ஃபநஷர யார் கல்வியை கற்று தனக்குள் வைத்துக் கொள்ளாமல் மக்களுக்கு பரப்புகின்றானோ, கல்வி மக்களுக்கு போய் சேர வேண்டும், பட்டி தொட்டிகளிலே சேர வேண்டும், முதியவர்கள் சிறார்கள் அனைவருக்கும் போய் சேர வேண்டும், என்னுடைய கல்வி சேர்ந்த பிறகுதான் நான் மரணிக்க வேண்டும் என்ற ஒரு வேட்கையுடன் யார் இருக்கின்றாரோ அவர் கியாம் யஅதி யௌமல் கியாமத்தி அமீரன் வஹ்தஹு என்று சொன்னார்கள். சில நேரத்திலே மனசுக்கு கஷ்டமாக இருந்தால் சஹாபாக்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? ஒரு ஹதீஸ் சொல்லுங்கள், ஒரே கவலையாக இருக்கிறது. ஒரு சஹாபியை பற்றி வருது முஸ்லிம் சானியில முப்பத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணாம் பக்கத்துல அபு ஹஸ்ஸான் என்று ஒரு சஹாபி அறிவிக்கின்றார்கள், மாத்தலி இபுனானி, எனக்கு ரெண்டு ஆண் குழந்தைகள் வஃபாத்தாகி விட்டார்கள், மனசு தாங்க முடியவில்லை. தன்னுடைய ஆண் குழந்தை ரெண்டு பேர் வஃபாத்தாகிவிட்டால் எப்படி இருக்கும்? ஒரே நேரத்திலே நேரடியாக செல்கின்றார்கள். ஒரு முஹத்திஸிடத்திலே சென்று அந்த முஹத் ஃபமா அந்த முஹத்திஸி அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஹதீஸின் துதையிபு பிஹி அன்ஃபுஸனா அன் மௌத்தானா, மௌத்தான கவலையில் இருக்கின்றேன், எனக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஹதீஸை சொல்லுங்கள் என்று சொன்னவுடன் அந்த சஹாபி ஒரு ஹதீஸை சொல்கின்றார்கள். அந்த சஹாபி நான் சஹா சிகாருஹும் தாமீசுல் ஜன்னா யதலக்கா அஹதுஹும் அபாஹு, சிறு வயதிலேயே வஃபாத்தாகிவிட்டால் அவர் தன்னுடைய தந்தையை வரவேற்று அவருக்கு மரியாதை கொடுப்பார் என்ற ஒரு ஹதீஸ். கவலைப்படாதீர்கள், உங்களுடைய பிள்ளை உங்களுக்கு சொர்க்கத்திலே உங்களை வரவேற்கக்கூடிய முகமாக வருவார்கள் என்று சொன்ன போதுதான் அவர்களுக்கு சந்தோஷம் ஏற்பட்டது. ஹதீஸ்களை வழங்க வேண்டும் என்று சொன்னால் உலமாக்கள் தேவை, கிதாபுகள் தேவை. ஒரு ஹதீஸ்ல வருது, மிஷ்காத்துல வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தகல்லம பிகலிமத்தின் ஆதஹா ஸலாசன், நபி அவர்கள் எந்த ஒரு வார்த்தையை பேசினாலும் மூன்று தடவை பேசுவார்கள். இதா சல்லம அலா கௌமின் சல்லம அலைஹிம் ஸலாசன், யாருக்காவது சலாம் சொன்னால் மூன்று தடவை சொன்னார்கள் வருது. இந்த ஹதீஸை நேரடியாக எப்படி புரியுவோம்? யாரையும் பார்த்தா அஸ்ஸலாமு அலைக்கும் ஒரு தடவை சொல்ல மாட்டோம், அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் மூணு தடவை சொல்லுவோம். வாங்கன்னு சொன்னா வாங்க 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 அப்படின்னு சொல்லுவோம். அப்ப என்ன நினைப்பாங்க? ஏதோ பைத்தியம் நினைப்பாங்க. ஒவ்வொரு வார்த்தையும் எல்லா நேரத்திலையும் மூணு தடவை பேசக்கூடாது. ஆனா ஹதீஸுடைய வெளிரங்கத்தை பார்த்தால் ஒவ்வொரு வார்த்தையும் மூன்று தடவை பேசியதாக வருகிறது. அப்ப உலமாக்கள் தான் அந்த ஹதீஸை நமக்கு எடுத்து சொல்வார்கள், நபியுடைய வாழ்க்கையை பார்ப்பார்கள். எந்த வார்த்தை மூன்று தடவை பேச வேண்டிய சூழல் ஏற்படுமோ அதை மட்டும் மூன்று தடவை பேச வேண்டுமே தவிர எல்லா வார்த்தையும் பேசக்கூடாது என்று விளக்கம் தருவார்கள். ஹதீஸில் வருகின்றது, தொகுத்து எடுக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையெல்லாம் மூன்று தடவை சொல்லியிருக்கின்றார்கள். பல சில ஹதீஸ்கள் வருது, கேட்பாங்க, இப்படி ஒண்ணு இருக்குதான்னு கேட்பாங்க. அல்லாஹ் ரசூல், இது என்ன டேட்டு, இது என்ன அரஃபா என்னைக்கு கேட்டாங்களா இல்லையா, இது என்ன கிழமை, என்னெல்லாம் மாதிரி சில வார்த்தைகளை மட்டும் நபி ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று தடவை சொல்வார்கள் மக்களுக்கு மனசிலே பதிவதற்காக வேண்டி என்று ஒரு ஹதீஸுடைய விளக்கத்தை தெரிந்து கொள்வதற்கு கூட உலமாக்கள் நமக்கு தேவைப்படுகின்றார்கள். இந்த கல்வி பிரகாசமாக ஆக வேண்டும். உம்மத்தினர்களுக்கு மத்தியிலே, சமுதாயத்துக்கு மத்தியிலே மிகப்பெரிய எழுச்சி ஏற்படுத்த வேண்டும். வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.